ஹாய் ஹலோ welcome நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இரவு வணக்கம். நம்ம ஊரில் இன்றைக்கி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. நம்ம சைட்டு ஒர்க்கெலாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ரயில்வே ட்ராக்கு. ஸோ ரியலாக நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒருத்தர் மைண்டு அஃபெக்ட் ரொம்ப ரொம்ப மன மைண்டு பாதிக்கப்பட்டு ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அவர் கஞ்சாவில் இருந்தாரா எதில் இருந்தான்னு தெரில, தண்டவாளத்தை நின்றுக்கிட்டு அந்த குட் ஒரு இன்ஜின் மட்டும் வரும் பாருங்க, இன்ஜின் மட்டும் வரும். ஸோ அது மாதிரி இந்த தண்டவாளத்தை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இன்ஜின் வந்துக்கிட்டு இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு சூசைட் அட்டம் பண்ணுறதுக்காண்டி நின்றுக்கிட்டு இங்கிட்ட கிட்ட ஜம்ப் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. கேட் கீப்பரை வந்து அவரை நான் வந்து போக சொல்கிறாரு, போக மாட்டேங்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவ்வளோ ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருந்தது. இவர் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்னு பார்த்தீங்கன்னா வெறும் இன்ஜின் மட்டும்தான் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் அவர் மெண்டல் அதான் மைண்டு ரொம்ப பாதிக்கப்பட்டது. எல்லோரும் பிடிச்சி சத்தம் போடுறாங்க. அந்த கேட்டில் வெயிட் பண்ணுறது ஆள்லாம் பிடிச்சி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு. இதே எக்ஸ்பிரஸாக இருந்தால் வந்த ஸ்பீடில் அடித்தா நாலு பீஸாக போயிருந்துருப்பார் அவர். ஆனால் அவன் கரெக்டாக இன்ஜின் மட்டும், அந்த சர்வீஸ் இன்ஜின் மட்டும் வந்துச்சு. வந்தோடனே ஸ்லோ பண்ணி போயிட்டு அந்த இதுக்கு நேரம் ட்ரெயினுக்கு நேரம் சத்தம் போடுறாரு, இந்த இன்ஜினுக்கு நேராக, எதுக்கு நீ ஏற்ற வேண்டியதானே அப்படின்ட்டு கேட் கீப்பரை பிடிச்சி சத்தம் போடுறாங்க. அந்த ஊர் ஆளுங்களாம் ஏன் இதில் ஏன் சாகணும் அப்படின்னு. மெயின் ரோடு மெயின் ரோடுக்கும் பக்கத்தில் தண்டவாளம் இருக்குது. அந்த தண்டவாளத்தில் சர்வீஸ் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி நிறையா மன உளைச்சலில் இருக்கிறவங்க மைண்டு சரியில்லாமல் இருந்தாங்க அப்படின்னா முடிவு வந்து அதுதான் கிடையாது. அது அந்த டிப்ரெஷன்லேருந்து மாறி எதில் வேணாலும் மாறி போகலாம். ஸோ மைண்டு சேஞ்ச் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஆளுங்க இருந்தாங்கன்னா மனசு விட்டு பேசுங்க. ஸோ அவங்களோட மைண்டை மாற்றுங்க. நீங்கள் மாற்றி இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணி கொண்டு வர பாருங்கள். Thank you friends. இது ரியலாக நடந்தது. ஆனால் அடிச்சிருந்தா, ஒரு வேளை வந்து ஸ்பீடில் அடிச்சிருந்தா கண்ணாலே பார்க்க வேண்டிய சீன் தான். கொஞ்சம் ஒரு நூறு மீட்டருக்குள்ளே இந்த சம்பவம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு திக்குன்னு ஒரு ஃபயராக இருந்துச்சு. ஏன்னா அப்படிலாம் நடக்க போதே அப்படின்னு நடக்க போதேன்னு நினச்சேன். ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த இன்ஜினை ஸ்டாப் பண்ணிட்டு உடனே இது பண்ணிட்டாங்க. ஓகே, thank you. பார்க்கலாம் நண்பா.